இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, சோமவார திங்கட்கிழமை, அதாவது கார்த்திகை மாதம் சோமவார விரதம் இருக்கிறது எப்படிங்கிறத பற்றி தாங்க. சோமன் அப்படிங்கிறது வந்து நம்ம அம்மையும் அப்பனும் சேர்ந்து இருக்கிறத தான் சோமன் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திரனை குறிக்கிறது. இதுக்கு இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லுவாங்க. சோமன் அப்படிங்கிறது சந்திரன் அப்படிங்கும்போது இந்த சந்திரன் அதாவது பிறையாக நம்ம அம்மையும் அப்பனும் தான் தலையில சூடியிருப்பாங்க. அதைத்தான் சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சோமவார திங்கட்கிழமை. அதனால கார்த்திகை மாதம் வர்ற இந்த திங்கட்கிழமை முழுவதும் சோமவார விரதம் இருக்கிறவங்களோட கணவரோட ஆயுள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் எல்லா பெண்களுமே இந்த சோமவார விரதத்தை கடைபிடிப்பாங்க. இது கணவரோட ஆயுள் நீடிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த விரதமா அப்படிங்கிறது மட்டும் இல்லைங்க. ஒரு குடும்ப ஒற்றுமை, குடும்பம் வந்து மேலோங்கணும், குடும்பத்துல வெற்றி காணணும் அப்படிங்கிறத எல்லாத்துக்காகவும் இந்த விரதம் இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு விரதம் இதுக்கு இந்த சோமவார விரதம் இருக்கிறதுல கிடைக்கக்கூடிய ஒரு புண்ணியம் என்ன அப்படின்னா, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா இந்த சோமவார விரதம் இருக்கலாங்க. கண்டிப்பா குழந்தை பாக்கியம் அடுத்த வருஷம் நீங்க விரதம் இருக்கும்போது ஒண்ணு உங்க கையில இருக்கும், அல்லது நீங்க கன்சீவா இருப்பீங்க. இது கல்யாணம் ஆகணும் அப்படின்னாலும் இந்த சோமவார விரதம் இருக்கலாம். ஏன்னா அம்மை அப்பன் குடும்ப சகிதமா இருப்பாங்க. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு கோயில்ல அம்மையும் அப்பனும் தன்னோட குடும்ப சகிதமா சேர்ந்து இருக்கிற அந்த நாள்ல இந்த சோமவார விரதம் இருக்கும்போது கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு கோயிலுக்கு போக முடியல, எனக்கு இந்த மாதிரி தரிசிக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க, போட்டோ ஒண்ணு வாங்கி வச்சுக்கோங்க. அம்மை அப்பன் விநாயகர் முருகர் நாலு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி போட்டோ இருக்கும்ல. பொதுவாகவே நம்ம வீட்டில் வந்து சிவனும் தனியாக வைக்கிறத விட குடும்ப சகிதமாக இருந்து வைக்கும்போது குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் இருந்துச்சு அப்படின்னா அது சரியாயிரும். அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனை சரியாயிரும். அதாவது ஒரு சில வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிற வீட்டில் வந்து சிவன், பார்வதி, முருகர், விநாயகர் இவங்க சேர்ந்து இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த ஃபோட்டோவை நீங்கள் வாங்கி வச்சு கார்த்திகை மாதம் திங்கக்கிழமை தோறும் சோமவார விரதம் இருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அடுத்த வருஷத்துக்குள்ளே கல்யாணம் வேணும், நடக்கணும், கல்யாணம் நடக்கணும்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். குழந்தை வரம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்குங்க. இந்த பதிவை பார்க்குற யாராவது திருநெல்வேலியாக இருந்தீங்க அப்படின்னா நெல்லையப்பர் கோயில் போயிட்டு வாங்க. காலையில் அல்லது சாயங்காலம். அது காலையில் பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. கா நெல்லையப்பர் கோயிலில் வந்து அம்மையப்பன் இருப்பாங்க. அதில் வந்து சிவன், பார்வதி, முருகர், விநாயகர் நாலு பேருமே சேர்ந்து இருப்பாங்க. அவங்கள சுற்றி, அதாவது பின்னாடி வந்து அந்த மரத்தை சுற்றி வந்து நாக சிலைகள் இது எல்லாமே இருக்கும். அதுக்கு வந்து மஞ்சளும் பாலும் கொண்டுட்டு போய் ஊற்றிட்டு வரணும்னு சொல்லுவாங்க. இதை வந்து கார்த்திகை மாதம் முழுவதும் வர்ற திங்கக்கிழமை தோறும், அதாவது நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி விரதம் இருக்காட்டாலும் சரி, இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் கூட போதுங்க, ரொம்ப நல்லது.
இதை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு குழந்தை வரம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே ஒன்று உங்கள் கையில் இருக்கும், அல்லது கன்சீவாக இருப்பீங்க. உங்களில் யாருக்காவது திருமணம் ஆகணும் அப்படிங்கிறவங்களும் இந்த விரதம் இருந்து அம்மையப்பனே அந்த போய் தரிசிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் அடுத்த வருஷத்துக்குள்ளே ஆயிருங்க. கணவனோட ஆயுள் நீடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சோமவார விரதம் இருக்கணும். அதாவது குழந்தை வரம் வேணும், கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறவங்களும் விரதம் இருக்கலாம். முடியாதவங்க அந்த அம்மையப்பன் அந்த மாதிரி நாலு பேரும் சேர்ந்து இருக்கிற அந்த கோயில் எங்கே இருக்கோ பார்த்து கும்பிட்டுட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா சிவாலயத்திலே போய் தனித்தனியாக நாலு பேரையும் போய் கும்பிட்டுட்டு வாங்க. விரதம் எப்படி இருக்கணும்னா காலையில் எந்திரிச்சு கொஞ்சம் சீ காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு வாசல்லாம் தூத்து தொளிச்சு கோலம் போட்டுட்டு காலையில் உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலையில் பூஜை பண்ணணுங்க. அதாவது அம்மையப்பன் நாலு பேருமே சேர்ந்து இருக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோ முன்னாடி நெய் தீபம் ஏற்றி வைங்க. மற்றபடி நெய்வேத்தியம் என்ன உண்டோ அதை செய்யணும். அன்னைக்கு முந்தின நாள் வந்து விளக்கெல்லாம் விளக்கி வாஷ் பண்ணி வீடெல்லாம் தொடச்சி நீட்டாக வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் உங்களால் என்ன முடியுதோ அதை வச்சுக்கோங்க. சிவனுக்கு உரிய அந்த பாடல் படிங்க. இதுதாங்க விரதம். இதில் மெயினாக என்ன அப்படின்னா நீங்கள் வந்து சாதம் நைட்டு சாப்பிட்றதா இருந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு வந்து நைட்டு சாதம் சாப்பிடக்கூடாது. இது ஒன்று தான். மற்றபடி நீங்கள் வந்து ஒரு நேரம் என்னால் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க காலையில் சாப்பிடாம கூட இந்த விரதம் இருங்க. மதியம் வந்து நீங்கள் சாதம் ஏதாவது பொங்கி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை சாப்பிட்டுக்கோங்க. வெஜ்ஜாக மட்டும் சாப்பிடணும். நைட்டு வந்து சாதம் சாப்பிடாதீங்க, அது மட்டும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற விரதம் வந்து இதுதான். கடுமையான விரதம் இருக்கணும் அப்படிங்கிறவங்க அது உங்கள் விருப்பம். நான் இப்படிலாம் இருப்பேன், ரெண்டு நேரமும் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இருங்க. ஆனால் முடியாதவங்க வந்து ஒரு நேரம் மட்டும் சாப்பிடாம இருந்துக்கோங்க. அது காலையிலையா இருந்துக்கோங்க. ஏன்னா காலையில் எல்லாராலையும் இருக்க முடியும். மதியம் வந்து நீங்கள் சாதம் சாப்பிட்டுட்டு நைட்டு சாதம் சாப்பிடாதீங்க. அது டிஃபன் வேணும் அப்படின்னா நீங்கள் டிஃபன் மட்டும் நைட்டு சாப்பிட்டுக்கலாம். நான்வெஜ் தயவு செய்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிவபெருமானுக்காக இந்த சோமவார விரதம்ங்கும்போது கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப சுத்தமாக இருந்து தான் பண்ணணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து திருநெல்வேலினா கண்டிப்பாக நெல்லையப்பர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த அம்மையப்பன் வந்து ரொம்ப விசேஷங்க. உங்களுக்கு திருமணம் ஆகணும், குழந்தை வரம் வேணும் அப்படிங்கிற அம்மையப்பனை குடும்பத்தோடு போய் கும்பிட்டுட்டு வாங்க. அடுத்த வருஷத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் கண்டிப்பாக கிடைக்குங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் நிலைவாசல்ல ரெண்டு விளக்கு ஏற்றணுங்க. பொதுவாகவே மாடம் வச்சு தான் விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் தரையில் விளக்கேற்றக்கூடாது, ஒரு பலகை போட்டு அதில் தான் நீங்கள் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அது மற்ற மாதத்திற்கு தான் அந்த மாதிரி. இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தரையில் ஏற்றுறது தாங்க ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் தரையில் நிலைவாசலில் ரெண்டு பக்கமுமே கோலம் போட்டுக்கோங்க. அதில் பித்தளை தட்டை வச்சுட்டு அதில் அகல் வச்சு ரெண்டு பக்கமும் ஏற்றுங்க. நிலைவாசலை ஏற்றிட்டு தான் நீங்கள் வீட்டுக்குள்ளே போய் ஏற்றணுங்க. அதனால் இதுக்கு வந்து நான் பலகை வச்சு தான் ஏற்றணும், என்னால் மாடம் இல்லை அப்படின்னு நினச்சலாம் வருத்தமே படாதீங்க. நாற்பத்தெட்டு நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றின பலன் வந்து இந்த கார்த்திகை மாத சாயங்காலம் நிலைவாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றுறது மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க.
எல்லாருமே கார்த்திகை மாதம் சாயங்காலம் ஆனாலே நிலைவாசலில் ரெண்டு விளக்கா ஏற்றி வைப்போம். ஏற்றாதவங்க, நான் இது வரைக்கும் ஏற்றலை, அப்படிலாம் ஏற்றுனது இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் நம்மளால் எழுந்திரிச்சு விளக்கேற்ற முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த நாளை சூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் விளக்கேற்றுறது வந்து அந்த ஆறு மணிக்கு முன்னே அந்த அஞ்சு ஐம்பது அந்த சம்திங் அந்த டைம்லேயே கொஞ்சம் பொருத்திருங்க. ஏன்னா அது ஏன்னா ஆறு மணிக்கு மேலே இருட்டினதுக்கப்புறம் நீங்கள் வந்து விளக்கேற்றுறதுக்கு பதிலாக இருள் வர்றதுக்கு முந்தையே நீங்கள் வெளிச்சம் கொடுக்கறதா அர்த்தம். அதனால் நீங்கள் ஒரு அஞ்சு ஐம்பது அந்த இருள் சூழ்ந்து வர்ற நேரத்துக்கு முன்னையே நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு விளக்கும் நிலைவாசலை ஏற்றிருங்க. பொதுவாகவே வீட்டில் விளக்கேற்றுறது நம்ம நார்மலாக கார்த்திகை மாதம்னு இல்லைங்க, பொதுவாகவே நம்ம வீட்டில் விளக்கேற்றணும் அப்படின்னாலே அந்த இருள் வந்ததுக்கப்புறம் அந்த கருக்கல் பொழுதுல விளக்கேற்றுறதுக்கு பதிலாக அந்த இருள் வர்றதுக்கு முன்னையே ஏற்றுறது தான் புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அப்படி பண்ணி பாருங்க. இந்த சோமவார விரதத்தை தயவு செய்து கடைப்பிடிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடக்கிறத நீங்க கண்கூடா பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லை, திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த விரதம் இருந்தீங்க அப்படின்னா திருமணமாகும். குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த விரதம் இருந்து பாருங்க. இது என்னெல்லாமோ ட்ரீட்மெண்ட் பார்த்தும் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எங்கெல்லாமோ அலைஞ்சு பார்த்துட்டேன், எனக்கு திருமண வரமே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த சோமவார விரதம் இருந்து பாருங்க. எனக்கு விரதம்லாம் இருக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க, எனக்கு சாப்பிடாம இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க மூணு நேரம் வந்து வெஜ்ஜாகவே எடுத்துக்கோங்க. நைட்டு மட்டும் சாதம் மட்டும் சாப்பிடாம இருந்துக்கோங்க, இது மட்டும் போதும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நான்வெஜ் மட்டும் அன்னைக்கு ஒரு நாள் எடுக்கவே கூடாது. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் முந்தின நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒருவேளை நீங்கள் நான்வெஜ் எடுக்கிறதா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு விளக்க விளக்கிக்கோங்க. இந்த விரதம் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நம்ம வெள்ளிக்கிழமை விளக்கு பொருத்துறதுக்கு வியாழக்கிழமை வீடை எப்படிலாம் தொடச்சி விளக்கு விளக்கோமோ அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை முந்தின நாள் இந்த மாதிரி செஞ்சுட்டு திங்கக்கிழமை காலையில் நான் சொன்ன மாதிரி அந்த ஃபோட்டோ வச்சு வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் சிவாலயத்துக்கு போய் கும்பிட்டுட்டு வாங்க. நான் இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் பூஜை பண்ணாலே போதும். ஆனால் மெயினாக நான்வெஜ் மட்டும் எடுக்காதீங்க. சிவபெருமான் இது சிவபெருமானுக்கு பொறுத்த வரைக்கும் சுத்தபத்தமாக இந்த விஷயத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும்தான் முக்கியங்க. மற்றபடி நீங்கள் ரொம்ப கடுமையான விரதம் அப்படிலாம் என்னால் இருக்க முடியலன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி சிம்பிளாக இருந்துக்கோங்க. நான் இந்த மாதிரி தாங்க விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வரேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தது இந்த மாதிரி எனக்கு வரங்கள் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த முறைப்படி நீங்கள் இருந்து பாருங்கள். அடுத்த வருஷம் ஒரு குட் நியூஸ் கண்டிப்பாக உங்களுக்கு காத்துட்ருக்கு. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழேயே ஷேர் கமெண்ட் அப்படிங்கிற பட்டனுக்கு பக்கத்துல ஹைப் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அதை எனக்காக ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக இந்த வீடியோ வந்து இன்னும் ஒரு பத்து பேருக்கு போய் சேரும். அது மட்டும் இல்லை, இந்த விரதத்தை வந்து நீங்கள் மற்ற ஒரு நாலு பேருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. நன்றி.